வணக்கம், நான் Ranganathan பேசுகிறேன், NLP master trainer. இந்த NLP என்ற இந்த மூன்று எழுத்து இன்னும் பல பேருக்கு ஒரு புதிய விஷயமாக தான் இருக்குது. இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் NLP ட்ரெயினர்னா அதான் NPL, அது வந்து என்ன சொன்னீங்க அப்படிம்பாங்க. ஸோ கேட்காத புதிய விஷயமாக தான் இருக்குது. மிக மிக குறைந்த அளவில் தான் மக்கள் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்த NLPயை தெரிஞ்சு தான் ஆகணுமா அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா இது உங்கள் மனசை எப்படி இயக்கணும் அப்படிங்கிறதுக்கான சிறந்த ஒரு வழிமுறை. என்னை பொறுத்தவரையில் என்னோட அனுபவம் சொல்கிறேன், இது வரைக்குமே மனக்கட்டுப்பாடு, மனசு அளவாயுது, சிக்கலாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு NLP மிகச்சிறந்த முறையில் உதவி செய்யுது. தியானம் செய்ய முடியாமல் பல பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க என்னை அப்ரோச் பண்ணி பேசுகின்ற பொழுது என்னுடைய இந்த NLP வழிமுறையை நான் சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதன் பிறகு அவங்களால தியானம் பண்ணுவதற்கு மனசு கட்டுப்பாட்டுக்கு வருது, அமைதி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த கால கசப்பு, பிரச்சனை, வேதனை, சிக்கல், வேண்டாத எண்ணம் திரும்ப திரும்ப வருது, கம்பல்சிவ் நெகட்டிவ் திங்கிங் வருது, சிக்கல் வருது, ஐயோ மனசை இப்படி போட்டு படுத்துது சார், என் மனசு எனக்கு பிரச்சனை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் NLP சிறந்த தீர்வு. தேவையில்லாத பயம், அதீத பயம், எதை பார்த்தாலும் குழப்பம், முடிவெடுக்க முடியல, என்ன பண்ணுறதுனே புரியல, படபடபடன்னு இருக்குது இப்படிங்கிறவங்களுக்கும் NLP சிறந்த தீர்வு. படிக்க முடியல, படிப்பில் ஃபோக்கஸ் இல்லை, படித்தது ஞாபகம் வரல, NLP சிறந்த தீர்வு. எதிர்காலம் என்ன பண்ணுறதுன்னு புரியல, குழப்பமாக இருக்குது, NLP சிறந்த தீர்வு. நல்லா விளையாடுவேன் சார், ஆனால் கேம் போனால் அந்த ஃபீல்டில் இறங்கின அப்புறம் ஒரு மாதிரி ஒரு படபடப்பு வந்து என்னால் சரியாக விளையாட முடியல, NLP சிறந்த தீர்வு. சார் நல்லா படிச்சிருக்கேன், எக்ஸாமுக்கெல்லாம் படிச்சிடுறேன் சார், ஆனால் எக்ஸாம் நெருங்க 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 ஒரு எக்ஸாம் ஃபியர் வருது சார், என்னால் வந்து அதுக்கப்புறம் படித்ததெல்லாம் எக்ஸாம் ஹாலில் சரியாக ஞாபகம் வரல, NLP ஒரு சிறந்த தீர்வு. எதாலும் சரி, எந்த விதமான சோகால்டு அந்த நெகட்டிவ் வந்து உங்களை பாதிக்குதுன்னு சொன்னால் NLP மூலமாக உங்களால் அதற்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியும். மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாமல் உங்களுடைய மனசை மாற்றி அமைக்கிறதன் மூலமாக, உங்கள் மனசை சரி செய்கிறது மூலமாக, எண்ண ஓட்டத்தை மாற்றி அமைக்கிறதன் மூலமாக நீங்கள் ஜம்முன்னு ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க, கான்ஃபிடண்ட்டாக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க வாழ்க்கையில். ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உதவி செஞ்சது அனுபவத்தில் சொல்கிறேன். எவ்வளோ பேர் சங்கடம் கலந்து வந்திருக்காங்க. அப்போது இந்த NLP அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி மனசில் வரலாம். என்ன நியூரோ, எல் அப்படின்னா லிங்குவிஸ்டிக், பினா ப்ரோக்ராமிங், நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங் என்பதன் விளக்கம்தான் NLP.
நியூரோ அப்படின்னா ஒரு மூளை, நரம்பு அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். நியூரோ அப்படின்னு சொன்னால் நம்முடைய மனசு. அப்படி சார் மனசு எப்படி சார் நியூரோ வரும் அப்படின்னா, மனசு அப்படிங்கிறது நம்முடைய சென்சஸோட பதிவுகள் தான். நம் புலன்களின் பதிவு தான் மனசு. பார்த்தல், கேட்டல், முகர்தல், சுவைத்தல், உணர்தல், இந்த 5 சென்சஸ் இல்லையா? இல்லை புரிகிற தமிழில் சொன்னால் seeing, hearing, feeling, smelling, tasting. அப்போது அந்த 5 உணர்வு தான் நம்மகிட்ட இருக்குது. இந்த 5 உணர்வு கொடுக்குற பதிவுகளால் தான் மனசில் எண்ணமே வருது. யோசிச்சு பாருங்களேன், நினைக்கிறேன்னு சொன்னாலே, நினச்சி பார்க்குறேன்னு சொன்னாலே, அந்த நடந்த சம்பவத்தை நினச்சி பார்க்குறேன்னு சொன்னாலே அன்னைக்கு நடந்த விஷயம் மனசில் ஒரு காட்சியாவோ அல்லது சொன்ன வார்த்தையோ அல்லது அந்த உணர்வோ தான் வரும். இப்போ உணர்வு நீங்கி மனசு கிடையாது. புலன் பதிவு இல்லாமல் சிந்தனைங்கிறதே கிடையாது. புலன் பதிவு கடந்துட்டா சிந்தனைங்கிறது இருக்க மனசே இருக்காது. அதனால தான் அந்த மனசை குறிக்கிற வார்த்தையை நியூரோ அப்படின்னு பயன்படுத்தினாங்க. அன்னைக்கு நினச்சி பார்த்தேன் சார், நடந்த விஷயத்தை நினச்சி பார்த்தா பா அப்படி அப்படிம்பா. என்ன நினச்சி பார்த்த? இல்லை, அன்னைக்கு அவன் வந்து நின்று அந்த ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்க, பாருங்க, வந்து நின்று அப்படிங்கிறது காட்சி, வார்த்தை சொன்னான் பாருங்க அப்படிங்கிறது சவுண்டு. எது ஒன்றுமே புலன் பதிவு இல்லாமல் சிந்தனை கிடையாதுங்கிறது தான் நியூரோ என்று சொல்கிறோம். அதன் பிறகு அந்த பதிவின் மூலமாக மனசில் ஏற்பட்ட பிறகு அதை எப்படி விளக்கம் சொல்கிறோம்? வார்த்தையால் சொல்கிறோம். லாங்குவேஜ், லிங்குவிஸ்டிக், மொழி. அவன் வந்து நின்னா பாருங்க சார், அதுக்கப்புறமே அப்பா எப்படி இருந்து தெரியுமா, எப்படி வார்த்தை விளக்கம் பாருங்க, அப்படியே ஒரு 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 விதமான ஒரு பதட்டத்தோடு அல்லது ஆச்சரியம் சொல்கிறான் இல்லையா? இந்த மொழி என்பது, பேசுதல் என்பது, வார்த்தைகள் என்பது இந்த எண்ணப்பதிவின் வெளிப்பாடு. அதான் லிங்குவிஸ்டிக்ஸ். ப்ரோக்ராமிங் என்பது நம்முடைய நடத்தை, பிஹேவியர். அதன் பிறகு எப்படி நடந்துக்கிறோம், ஆத்திரப்படுறோமா, வருத்தப்படுறோமா, கோபப்படுறோமா, சந்தோஷப்படுறோமா, நிதானப்படுறோமா, நிம்மதியாகிறோமா, அல்லது என்ன செய்கிறோம், எதிர்வினை ஆற்றுறோம். அதான் ப்ரோக்ராமிங், நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஒரு வேடிக்கையாக ஒரு பேச்சாளர் சொன்னார், இந்த நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங்கை விளக்குவதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். ஒரு பேச்சாளர் வேடிக்கையாக சொன்னார், அதை நான் இப்போ உங்களுக்கு ஞாபகப்படுத்தி சொல்கிறேன். அதாவது திருமணமான தம்பதி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க, கிராமத்து கோயில் அது. போகும் பொழுது மனைவி நடந்து போகும்போது டக்குன்னு காலில் முள் குத்திடுது மனைவிக்கு. முள் குத்திடுச்சுங்க அப்படின்னு மனைவி சொல்கிறா. உடனே கணவன் டக்குன்னு குனிஞ்சு அப்படியே அவள் காலை எடுத்து அதை பார்த்து அந்த முள்ளை வெளியில் எடுத்து, சனியனே வழியிலே அறுப்ப நீ அப்படின்னு சொல்லி அந்த முள்ளை தூக்கி போட்டுறான். இது முடிஞ்சு போச்சு. மனைவிக்கு ரொம்ப சந்தோஷம், கணவன் இந்த அளவு நம்மோடு பரிவாக நடந்துக்கிறன்னு சந்தோஷம். ஒரு 10 வருஷம் ஆச்சு, 2 குழந்தை பிறந்து எல்லா வாழ்க்கை வளர்ந்து 10 வருஷம் கழிச்சு திரும்பவும் அதே குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க. போகும்போது அதே மாதிரியே ஒரு குறிப்பிட்ட இடத்துல நடந்து போகும்போது முள் குத்திடுது மனைவியோடைய காலில். ஸோ முள் குத்திடுச்சுங்க அப்படின்னு மனைவி சொல்லுவா. கணவன், சனியனே முள் வழியில் இருக்குன்னு தெரியாத, நீ தானே பார்த்து நடக்கணும் அப்படின்னாலாம். அவர் சனி பயிற்சி எப்படி பயிற்சி பாருங்கள். முள் இருந்த சனி மனைவிக்கு வந்துருச்சு, சனி பயிற்சி ஆச்சுன்னு விடுகிறது போல சொன்னார். அவர் வேடிக்கையாக சொன்னார் அந்த பேச்சில். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிக்கு இதை நினச்சி சொல்கிறதா இருந்தால், முதல்ல கணவன் அந்த முள்ளை கீழே இருந்தது, கீழே இருந்த முள்ளை காலில் குத்தினதுக்கப்புறம் முள்ளை எடுத்து விட்டுட்டு, திருமணமான பொழுதில் புதிதில் அந்த முள்ளை எடுத்து விட்டுட்டு அவன் என்ன சொன்னான், சனியனே இப்படி வழியில் கிடக்கிறே அப்படின்னு சொல்லி முள்ளை பார்த்து திட்டினான். அவனோட பிஹேவியர் எப்படி இருக்குது? முள்ளை பார்த்து இருக்குது பிஹேவியர். மனைவி காலில் முள்ளு குத்தியதை பார்க்குறான், முள்ளை எடுக்கிறான், தூக்கி போட்டுட்டு அவன் சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால், சனியனே நீ வழியில் இருப்பேன்னு சொல்லிட்டு பரிவோடு மனைவிக்கு ஆதரவாக நிற்கிறான் ஆரம்பத்தில். 10 வருஷம் கழித்து அதே சம்பவம் தான், அதே மாதிரி காலில் முள் குத்துது. இப்போது அந்த வார்த்தை என்ன வருது அவன்கிட்ட? சனியனே நீ பார்த்து வரக்கூடாதா? யார் மனைவியை பார்த்து சொல்கிறான். முள்ளை ப்ளேம் பண்ணலை, மனைவியை ப்ளேம் பண்ணுறான். இப்போ அவன் நடத்த எரிச்சல். அதே முள்ளு குத்தலுக்கு முதல்ல பரிவு இருந்தது, இப்போ அதே முள்ளு குத்தலுக்கு இப்போ எரிச்சல் இருக்குது. இதான் நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங்கை மிக எளிமையாக விளக்கினது தான். இப்படி ஒரு மனிதன் என்ன பார்க்குறான், என்ன பேசுகிறான், எப்படி நடந்துக்கிறான் என்பதை ஆராய்ச்சி செய்தவர்கள் தான் Doctor Richard Bandler and John Grinder அப்படிங்கிற 2 பேர். அதனால் NLP என்பது ஒரு மனிதன் எப்படி புரிஞ்சுக்கிறான், எப்படி பேசுகிறான், எப்படி நடந்துக்கிறான் அப்படிங்கிறத பக்குவமாக ஸ்டடி பண்ணி அதை எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற வழிமுறை தான் NLP. இந்த நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங்கை அப்படியே தமிழ் படுத்தினா புலன் மொழி நிரலி அப்படின்னு சொல்லலாம். புலன்னா நியூரோ, லாங்குவேஜுக்கு மொழி, ப்ரோக்ராமிங்க்கு நிரலி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கடமுடான்னு இருக்கிறதுனால NLPயை NLPன்னு புரிஞ்சுக்குவோம். அதுதான் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஏன்னா நமக்கு வேண்டியது NLPயை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இதில் முக்கியம். ஆகவே புலன் மொழி நிரலி அப்படிலாம் ரொம்ப தமிழ் படுத்தாமல் NLP NLPன்னு புரிஞ்சுப்போம், நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங்னு புரிஞ்சுப்போம். இந்த NLP என்பது ஒரு மனிதன் என்ன சிந்திக்கிறான் என்பதை விட எப்படி சிந்திக்கிறான் என்பதை தெளிவாக கண்டுபிடித்து, எப்படி சிந்திக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட பின் எப்படி மாற்றி சிந்தித்தால் வேண்டிய விளைவு கிடைக்கும், வேண்டிய பலன் கிடைக்கும் என்பதை ரொம்ப அழகாக மிக தெளிவாக பலன் தரக்கூடிய வகையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு என்பதால் நீங்கள் NLP படித்தால் வாழ்க்கை வசப்படும். வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய வல்லமையும் வலிமையும் மனத்தெம்பும் வரும். எனவே NLP கற்றுக்கொள்வது உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கு வழிமுறையாகும். பிறந்த மனிதனை சிறந்த மனிதனாக்கும் உன்னத வழிமுறை NLP. NLP பயிர்வீர், எழுச்சி பெறுவீர். வாழ்க வளத்துடன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.